அதிகரித்து காணப்படுகின்ற விமான விபத்துகள் தொடர்பிலான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைய இருக்கின்றது. சமீப காலமாகவே அதிகளவு பேசுபொருளாக காணப்படுகின்ற ஒரு விடயமாக குறித்த விமான விபத்துகள் காணப்படுகின்றன. அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற இந்த விமான விபத்துகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதன் காரணமாக விமான விபத்துகள் அடிக்கடி அச்சமூட்டும் வகையில் இடம்பெறுவதாக பலரும் தெரிவித்து வருகின்றார்கள். கடந்த 2024 டிசம்பர் மாதம் 29ஆம் திகதி அனைத்துலக மக்களையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு விடயமாக தென்கொரியாவில் இடம்பெற்ற ஜேஜு ஏர் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதை குறிப்பிட முடியும். 2024 டிசம்பர் மாதம் 29ஆம் திகதி நடைபெற்ற விமான விபத்தில் 179 பேர் இறந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து ஒரு மாதம் கழித்து வாஷிங்டன் டிசியில் ராணுவ ஹெலிகாப்டரும் பயணிகள் விமானமும் மோதியிருக்கின்றது. இந்த விபத்திலும் 67 பேர் பலியாகி இருந்தனர். வரையில் சமூக வலைதளங்களில் அதிக அளவு பேசப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுவது மிக சமீபத்தில் அகமதாபாத்தில் ஏர் இந்திய விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்துக்குள்ளானதுதான். இந்த விமானத்தை பொறுத்தவரையில் இதில் அதிகளவானவர்கள், அதாவது 261 பேர், ஒருவரை தவிர அனைவரும் உயிரிழந்தமை அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இது உலகளாவிய ரீதியில் அனைவரையும் கண்கலங்க வைத்த ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. விமான விபத்துகளை பொறுத்தவரையில் இது குறித்து குறைந்தளவான கணிப்புகளே மேற்கொள்ளப்பட்டாலுமே கூட கடந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு கணக்கெடுப்பு இணையதளத்தில் தோன்றும் விமான விபத்துகள் திடுக்கிடும் படங்கள் சில அமெரிக்க மக்கள் மத்தியில் விமான பயணங்கள் மீதான நம்பிக்கையை பாதித்திருப்பதாகவும் கூறுகின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் இந்த ஆண்டு ஜனவரி இறுதி வரையில் நடந்த விமான விபத்துகள் குறித்த புள்ளி விவரங்களையும் தொகுத்திருக்கின்றது. கடந்த 2005 முதல் 2024 வரையில் அமெரிக்காவில் விமான விபத்துகள் சராசரியாக குறைந்துதான் இருக்கின்றன. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் விமானங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளன என்பதை இந்த தரவுகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. கடந்த ஜனவரியில் 52 விபத்துகள் பதிவாகியிருந்த நிலையில் இது கடந்த ஆண்டு ஜனவரியுடன் ஒப்பிடும் போது 58ஆகவும் 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் 70ஆகவும் இருந்தது. அதனை விட 2025ஆம் ஆண்டில் ஏற்பட்ட விமான விபத்துகளின் எண்ணிக்கை குறைவு என்பதை தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்தின் தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன.
ஐநாவை சார்ந்த அமைப்பான சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்பு உலகளாவிய விமான சம்பவங்களையும் கண்காணித்து வருகின்றவை குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்ற நிலையில் கடந்த 2025 தொடக்கம் 2023 வரையிலான காலப்பகுதியை பொறுத்தவரையில் 1 மில்லியன் விமான பயணங்களுக்கு எதிரான விபத்துகளின் எண்ணிக்கை தெளிவாக குறைந்திருக்கின்றது என்றுதான் தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்பின் விமான விபத்துக்கான வரையறை மிகவும் விரிவானதாக இருக்கின்றது. இது பயணிகள் அல்லது பணியாளர்கள் பலத்த காயமடைவது அல்லது இறப்பது மட்டுமல்லாமல் விமான சேதத்தையும் அல்லது பார்க்கப்பட வேண்டிய அல்லது காணாமல் போகின்ற சம்பவங்களையும் உள்ளடக்கியதாகவே இருக்கின்றது. உலகளாவிய விமான விபத்துகளில் இறப்பு எண்ணிக்கை குறித்த தரவுகளும் இதே காலகட்டத்தில் விமான விபத்துகள் குறைவாக ஏற்பட்டுள்ளதை தான் காட்டுகின்றன. ஆனாலுமே கூட சில ஆண்டுகளில் மட்டும் ஏற்பட்ட பெரிய விமான பேரழிவுகள் காரணமாக இறப்புகளின் எண்ணிக்கையோ திடீரென்று அதிகரித்த நிலைமையையே காட்டுகின்றது. கடந்த 2014 அதுபோன்று நடந்த இரண்டு முக்கிய நிகழ்வுகள் விமான விபத்துகளால் ஏற்பட்ட இறப்பு எண்ணிக்கையை அதிகரிக்க காரணமாக அமைந்திருக்கின்றன. மார்ச் மாதம் மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானமான MH370 இது மட்டுமல்லாமல் கோலாலம்பூரில் இருந்து பெய்ஜிங்கிற்கு 239 பேருடன் பயணித்த போது இது காணாமல் போயிருக்கின்றது. ஜூலை மாதத்தில் மற்றொரு மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானமான MH17 கிழக்கு யுக்ரைனின் ரஷ்யாவின் ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தப்பட்டு கிட்டத்தட்ட 300 பேரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதுபோன்ற தரவு தொகுப்புகள் திடீரெனவும் பெரிய அளவிலும் ஏற்ற இறக்கங்களை காண்கின்றதாகவும் இருக்கின்றன. விபத்துகள் எண்ணாமல் உயிரிழப்புகளை எண்ணினால் அது மிகவும் ஏற்ற இறக்கத்தோடும் ஒரு பெரிய விபத்தில் எளிதாக மாறக்கூடியதாகவும் இருக்கும் என்று இந்த தரவுகள் வெளிப்படையாக சுட்டிக்காட்டுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்துகளை பொறுத்தவரையில் ஒரே மாதிரியாக நடப்பதில்லை, அவை கூட்டாக நடக்கின்றன. எனவே விமான விபத்துகளுக்குள் தொடர்பு இல்லை என்றாலும் ஒருவேளை அவற்றுக்குள் தொடர்பு இருப்பது போல தோன்ற முடியும் என்றும் கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில மாதங்களில் நடந்த பெரிய விபத்துகள் விமான போக்குவரத்தில் பாதுகாப்பு குறைந்துவிட்டது என்பதற்கான அறிகுறி இல்லை என்று பின்லாந்தின் தலைமை விமான பேரிடர் ஆய்வாளர் ஸ்மோ ஆல்டோனென் தெரிவித்திருக்கின்றார். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் பல்வேறு வகையான விபத்துகள் நடந்திருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானதாக இருக்கின்றது. ஆனாலுமே கூட மக்கள் இதை அடிப்படையாக கொண்டு எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. ஏனெனில் அவை வேறுபட்ட நிகழ்வுகள் என்றும் அவர் விளக்கியிருக்கின்றார். அதாவது டிசம்பரில் கஜகஸ்தானில் அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் ரஷ்ய விமான எதிர்ப்பு ஏவுகணையால் தாக்கப்பட்டு விபத்துக்குள்ளாகி இருந்தது. இதுபோன்ற சில விபத்துகள் எதிர்பார்க்க முடியாதவை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். சமூக ஊடகங்களை பொறுத்தவரையில் சமூக ஊடகங்களில் விமான விபத்துகள் பற்றிய செய்திகள் அதிகம் பரவுவதால் விமான பேரழிவுகள் குறித்த பார்வை அதிகரிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அத்துடன் திரைப்பட காட்சிகளில் இருந்து எடுக்கப்படுகின்ற வீடியோக்களும் நிஜமான காட்சியை போன்று மக்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி வருவதும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான நிகழ்வுகள், விபத்துகள் அதிகரித்து விட்டதாக வைரல் வீடியோவை தெரிவிக்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளை பொறுத்தவரையில் போயிங் 737 மேக்ஸ் விமானங்கள் தொடர்புடைய பல சம்பவங்கள், குறிப்பாக ஜனவரி மாதம் 2024இல் விமானத்தின் கதவு நடுவானில் வெடித்தது போன்ற சம்பவங்கள் ஊடகங்களில் மட்டுமில்லாமல் சமூக ஊடகங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இவ்வாறான நிகழ்வுகளாலும் வேறு வேறு பிரச்சனைகளாலும் சில வாடிக்கையாளர்கள் போயிங் விமானங்களை புறக்கணிக்க தொடங்கியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து நிறுவனத்தின் பங்கு விலையும் சரிந்திருந்தது. இதுபோன்ற பெரிய விமான விபத்து சம்பவங்கள் அதிகாரிகளால் முழுமையாக விசாரிக்கப்படுகின்றன. விபத்துகளின் புதிய தகவல்களும் தரவுகளும் பைலட் பயிற்சியில் உதவும் சிமுலேட்டர்களுக்கு அனுப்பப்படுகின்றன. இதனால் விமானிகள் எதிர்காலத்தில் அத்தகைய சூழ்நிலைகளை எதிர்கொள்ள தயாராக முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்காலத்தை பொறுத்தவரையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற சிமுலேட்டர்கள் மிகவும் மேம்பட்டவையாகவும் அவை தரமானதாகவும் விமானங்களைப் போலவே காணப்படுவதாகவும் இருக்கின்றன. 40 ஆண்டுகளுக்கு முன்பு பறக்க தொடங்கிய போது இருந்ததை விட இவை முற்றிலும் வேறுபட்டவையாக இருக்கின்றது என்று ஸ்மோ ஆல்ட்னோ என்பவர் கூறியிருக்கின்றார். பாதுகாப்பு விதிமீறல்களுக்கு அதிகாரிகள் அபராதம் விதிப்பது, உரிமத்தை இடைநீக்கம் செய்வது அல்லது செயல்பாட்டு கட்டுப்பாடுகள் போன்றவற்றை விதிக்க முடியும். விமான நிறுவனங்கள் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றாவிட்டால் நாடுகளிலோ அல்லது கூட்டமைப்புகளிலோ தடை செய்ய முடியும். சமீபத்திய சம்பவங்கள் ஒருபுறம் இருந்த போதிலும் விமான பயணம் இன்னும் மிகவும் பாதுகாப்பான பயணத்திற்கான வழியாகத்தான் இருக்கின்றது. அமெரிக்காவில் 2022இல் போக்குவரத்து தொடர்பான இறப்புகளில் 95% மேல் சாலைகளில் தான் நடந்திருக்கின்றது. மொத்த இறப்புகளில் 1% குறைவாகவே விமான பயணத்துடன் தொடர்புடையவை என்று அமெரிக்க போக்குவரத்து துறையின் புள்ளி விவரங்களும் தெரிவிக்கின்றன. பயணித்த தூரத்திற்கு ஏற்ப இறப்புகளின் எண்ணிக்கையில் புள்ளி விவரங்களை ஆராய்ந்தால் விமான பயணம் எவ்வளவு பாதுகாப்பானது என்பது மிகவும் தெளிவாக தெரிகின்றது. பல்வேறு வகையான சாலை போக்குவரத்து விபத்துகளால் இறப்பதற்கான குறிப்பிடத்தக்க ஆபத்து இருந்த போதிலும் விமானத்தில் ஏற்படுகின்ற விபத்துகளை பொறுத்தவரையில் இறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது கணக்கிட முடியாத அளவுக்கு மிகவும் சிறியது என்றும் கண்டறியப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக சில நாடுகளில் உள்ள சாலைகள் மற்றவற்றை விட ஆபத்தானவையாக இருக்கின்றன. உலக சுகாதார நிறுவனம் 2021ஆம் ஆண்டு தரவுகளின் அடிப்படையில் உலகெங்கிலும் ஏற்பட்ட சாலை விபத்துகளின் இறப்பு விகிதத்தை மதிப்பிட்டும் இருக்கின்றது.